காளம்பாளையம் கல்குவாரியிலே திருப்பூர் மாநகராட்சியினுடைய கழிவுகளை கொட்டக்கூடாது, உடனடியாக தடுத்து நிறுத்த வேண்டும். சட்டவிரோதமாக கொட்டப்பட்ட குப்பைகள் அனைத்தும் முறையாக அள்ளப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்து ஏழாவது நாளாக உண்ணாவிரதம் இருந்து கொண்டிருக்கக்கூடிய பெருமதிப்பிற்குரிய சட்ட போராளி சதீஷ் அவர்களே, போராட்டத்திற்கு ஆதரவு கொடுப்பதற்காக வந்திருக்கக்கூடிய திருப்பூர் மாநகராட்சியை சார்ந்த, பொங்குபாளையம் ஊராட்சியைச் சேர்ந்த அனைத்து பகுதி மக்களே, அமைப்புகளைச் சேர்ந்த நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். பொதுவாகவே இந்த குப்பை கொட்டுவது என்பது ஊராட்சிகளில் தொடங்கி மாநகராட்சிகள் வரைக்கும் மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. தமிழ்நாடு அரசாங்கம் வகுத்திருக்கிற விதியின்படி குப்பைகளை தரம் பிரித்து மக்கும் குப்பை, மக்காத குப்பை என்று பிரிக்க வேண்டும். மக்கும் குப்பைகளை உரமாக மாற்றி உழவர் பெருமக்களுக்கு விற்பனை செய்வதற்கும், மக்காத குப்பைகளை தரம் பிரித்து மறுசுழற்சிக்கு அனுப்ப வேண்டும் என்பதுதான் விதி. இதை அனைத்து உள்ளாட்சி அமைப்புகளும் பின்பற்ற வேண்டும் என பல முறை நீதிமன்றங்கள் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. ஏன் நீதிமன்றங்கள் இத்தனை முறை உத்தரவு பிறப்பித்திருக்கிறது? அரசாங்கம் ஏன் விதிகளை இயற்றியிருக்கிறதுனா, இது ஒன்றும் வேலை வெட்டி இல்லாம அவங்க வந்துட்டு இயற்றி இந்த குப்பைகளை கொட்டி இவங்கெல்லாம் கொண்டு வந்து இருக்கிற பாறைக்குழியெல்லாம் கொட்டி கொட்டி மூடுனா என்ன ஆகும் என்பதற்கு அந்த 3 வாட்டர் பாட்டில் கட்டி போட்டிருக்காங்க பாருங்க, அதுதான் சாட்சி. இங்க இருக்கிற நிலத்தடி நீரை நீங்கள் எதிர்காலத்தில் பயன்படுத்தவே முடியாது. இங்கு எழுகிற துர்நாற்றத்தை வைத்துக் கொண்டு நீங்கள் நிம்மதியாக மூச்சு விடவே முடியாது. நீங்களா ஜன்னலையே திறந்து வைக்க முடியாது. கொஞ்ச நாள் திறந்து வச்சுன்னு ஈ வந்து கிடக்கு சாப்பாட்டு கொடுக்கும், திறந்து வச்சீங்கன்னா துர்நாற்றம் அடிக்கும். ஆக உங்களுடைய நன்மைக்காக, எல்லாருடைய நன்மைக்காக, பொது சமூகத்தின் நன்மைக்காகத்தான் இந்த சட்டங்களும் விதிகளும் நீதிமன்ற தீர்ப்புகளும் இருக்கிறது. இங்க கொட்டக்கூடிய இந்த குப்பை குழிக்கு மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தில் அனுமதி வாங்கியிருக்கு. அந்த அனுமதியை மாநகராட்சி இதுவரைக்கும் வாங்கவே இல்லை. மேலும் குப்பைகள் கொண்டு வந்து இந்த மாதிரி குவாரியில கொட்டுவதற்கு அனுமதியே கிடையாது. இந்த மாதிரி கைவிடப்பட்ட குவாரிகள்ல மழைநீர் சேமிப்பு குளங்களாகத்தான் பயன்படுத்தணும்னு சொல்லி ஏற்கனவே சட்டம் விதியும் இருக்குது, அரசு தீர்ப்புகள் இருக்குது.
அப்படி இருக்கிற சூழ்நிலையில ஒரு சட்டத்தை செயல்படுத்த வலியுறுத்தி, ஒரு சுற்றுச்சூழலை பாதுகாக்க சொல்லி, இந்த பகுதி நலனை பாதுகாப்பதற்காக உண்ணாவிரதம் இருந்து கொண்டிருக்கக்கூடிய சதீஷையோ இல்ல இங்க இருக்கிற போராட்ட குழுவை அழைத்து பேசுவதற்கு கூட இங்க இருக்கிற வருவாய்த்துறைக்கும் மாநகராட்சிக்கும் வலி. இங்க இருக்கிற குப்பை வந்து மேயர் வீட்டு பக்கத்துல இருந்தா அந்த ஆள் வீட்டுக்காரமா சட்டையை பிடிச்சு கொட்டையதுன்னு சொல்லி தானா நின்று போயிடும். எங்க கமிஷனரா இருக்காரு பாத்தீங்களா, அவரு இதுக்கு பக்கத்துல இருக்க, அவருக்கு ஒரு வீடு கட்டி கொடுத்திருந்தோம்னா அரசாங்கம் அவரு குடியிருந்தாருன்னா அவர் கொட்ட மாட்டாரு. அப்போ நகராட்சி பூரா மாநகராட்சி பூரா இருக்கிற குப்பை கொண்டு வந்து கொட்டுற இழிச்சு வாயன் காலம்பழத்துக்காரன் தான் கிடைச்சானா? இது இன்னைக்கு தான் நடக்குதான்னு பாத்தீங்கன்னா, இவங்க இந்த மாநகராட்சி காலகாலமா நகராட்சியா இருக்கிற காலத்துல இருந்து இதை பண்றாங்க. எனக்கு தெரியும், 7-8 வருஷத்துக்கு முன்னாடி காங்கேய ரோட்ல முதலிபாளையத்துல 10 ஏக்கர் கல் குவாரியில இப்படிதான் கூட்டிட்டு இருந்தாங்க. அப்பவே அந்த பகுதி மக்கள் வழக்குக்கு போனாங்க, போராட்டத்துக்கு போனாங்க. அப்பவே நகராட்சி என்ன சொல்றாங்கன்னா, நாங்க இப்படியெல்லாம் திட்டமிட்டு இருக்கிறோம், குப்பை மறுசுழற்சி பண்ண போறோம், மக்களுக்கான ஏற்பாடு பண்ண போறோம், பிரிச்சு மறுசுழற்சி பண்ண எங்களுக்கு இவ்வளவு வருமானம் எல்லாம் வரும், அதுல இருந்து நகராட்சிக்கு நாங்க சம்பாதிக்க போறோம், அந்த மாதிரி திட்டம் தீட்டி இருக்கிறோம், அதுக்கு 80 கோடி ஒதுக்கி இருக்கோம், 100 கோடி ஒதுக்கி இருக்கிறோம், இங்க இடத்தை ஒதுக்கி இருக்கோம்னு சொல்லி இந்த கதையை 8 வருஷத்துக்கு முன்னாடியே பேசினேன். அந்த குப்பை பாறைக்குழி கொட்டி முடிச்சாச்சு. அடுத்து வெள்ளிங்காட்டு போய் அது கிட்டத்தட்ட பெரிய 70-80 ஏக்கரா இந்த மாதிரி 7-8 குவாரி அதை கொட்டி முடிச்சாச்சு. அடுத்து இங்க மும்மூர்த்தி நகரை கொட்டி முடியாச்சு. இப்ப காலம்பழத்துக்கு வந்து நிக்குது. ஒவ்வொரு பக்கமும் ஆரம்பத்துல கொட்டும் போது மக்கள் எல்லாம் எதிர்ப்பு தெரிவிக்கிறது, அப்புறம் அந்த மக்களை பிரிக்கிறது, கட்சி வாரியா பிரிக்கிறது, ஏரியா வாரியா பிரிக்கிறது. இந்த வேலையைத்தான் மாநகராட்சி நிர்வாகம் 7-8 வருஷமா செஞ்சுட்டு இருக்குது. ஒரு இடத்துல கூட அவங்க சொன்னதுக்கான ஒரு அடி ஒரு இன்ச்சு கூட அவங்க நகரவே இல்லை. அப்ப இந்த பூனைக்கு யாருதான் மணி கட்டுறது? இது காலம்பாளையத்துல வந்து இன்னைக்கு சேர்ந்துக்கிட்ட நகராட்சி நிர்வாகத்திற்கு இவர்கள் இத்தனை ஆண்டு காலம் செய்த அடாவடிக்கு தவறுக்கு ஒரு முடிவு கட்டுவதற்காகத்தான் இன்னைக்கு இந்த போராட்டம் இங்கு 7வது நாளாக நடந்து கொண்டிருக்கிறது. 7வது நாளாக சதீஷ் அவர்கள் உண்ணாவிரதம் வந்து கொண்டிருக்கிறார். எனவே அவருடைய உடல் நலனை கருத்தில் கொண்டு நாங்கள் அனைவரும் ஆலோசித்து ஒரு தீர்மானித்தபடி உங்ககிட்ட ஒரு ஒப்புதல் கேட்கிறோம். 7வது நாளா நமக்காக உண்ணாவிரதம் இருந்து கொண்டிருக்கார் சதீஷ். அவருடைய உண்ணாவிரதத்தை இன்னைக்கு நாம் எல்லாரும் சேர்ந்து முடிச்சு வைப்போம். உங்களுடைய ஒப்புதலுக்கு நன்றி. முடிச்சு வச்சுட்டு தினசரி இந்த போராட்ட பந்தல் இங்கதான் இருக்கு. காத்திருப்பு போராட்டம் நடைபெறும். நடத்தலாம்ங்களா?
நடத்தலாம்.
இங்கிருந்து வந்திருக்கக்கூடிய பெண்கள், நண்பர்கள், அண்ணன் தம்பிகள் எல்லோரும் தினசரி காலையில வந்து மாலை வரை உட்காருங்க. உட்காரலாமா? ஆக இந்த உண்ணாவிரத போராட்டம் என்பது காத்திருப்பு போராட்டமாக நடத்தலாங்களா? நடத்தலாம். ரெண்டாவது, இப்ப ஏற்கனவே பசுமை தீர்ப்பாயத்துக்கு நம்ம போயிருக்கோம். பசுமை தீர்ப்பாயத்துல வழக்கு 22ஆம் தேதி போட்டிருக்காங்க. அதை விரைவா விசாரணை எடுக்க சொல்லி மனு போட்டிருக்கோம். ஏன்னா பசுமை தீர்ப்பாயத்துல போய் இந்த மாதிரி குப்பை கொட்டவே கூடாது, எப்படி கொட்டுறீங்கன்னு கேட்டு, ஐயோ நாங்கள கொட்டவே இல்லைங்க, வலிச்சிருந்தியா கொஞ்சம் கொட்டிருக்கிறேன், வலிச்சிட வலிச்ச சரி சரிங்க வலிச்சிரு இப்படின்னு சொல்லிட்டு வந்த மாநகராட்சி இன்ன வரைக்கும் குப்பை கொட்டுறது நிறுத்தவே இல்லை, கொட்டவே இல்லைங்க, தெரியாம கொட்டிட்டோம், தப்பா போச்சு, வலிச்சிடுறேன்னு சொன்ன மாநகராட்சி என்ன பண்றது, அப்படித்தான் கொட்டுவேன்றான். நீ முடிஞ்சா பாருங்கிறான், நீ போராடுற போராடிக்கிறான், சட்டம் இருக்குன்னு அதெல்லாம் எனக்கு தெரியும், நீ உன் வேலையை பாரு அப்படிங்கிறான். ஆக அவர்களை சட்ட போராட்டத்தையும் கள போராட்டத்தையும் இந்த கோரிக்கை நிறைவேறும் வரை இங்க இருக்கிற குப்பை கொட்டுறதை நிறுத்தணும். சட்டவிரோதமாக கொட்டப்பட்ட குப்பையை அள்ளும் வரை நாம் எல்லாம் இணைந்து போராடலாம்ங்களா?
போராடலாம்.
ஓகே, நன்றி.